வாழ்வே தவம், யாவும் சிவம். என் இனிய சிவ சொந்தங்களுக்கு வணக்கம், நமச்சிவாய. ஒரு முக்கியமான ஒரு செய்தி. இந்த தகவலை புரிஞ்சிக்கிட்டோமானா நம்மளோட வாழ்க்கையை முழுக்க முழுக்க புரட்டி போட்டுரும், அப்படியே மாறிடும். இப்போது நம்ம எல்லாருக்கும் என்ன சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா, இன்றைக்கி நம்ம வாழ்கிற வாழ்க்கை, நம்மளோட மனநிலை, பொருளாதார நிலை, உறவுகள் எல்லாமே எதனாலனா நம்ம செய்த கர்ம வினைகள். ஆனால் அதுக்கு யாருமே சரியான தீர்வு சொல்லலை. ஆனால் நம்ம புரிஞ்சிக்காத விஷயம் என்னென்னா, இது போன ஜென்மம், அதுக்கு முன்பு ஜென்மம் இல்லை வந்த விஷயங்கள் அல்ல. எங்கேயோ எப்பயோ இந்த ஜென்மத்துக்குள்ளார நம்ம பேசின பேச்சு, செய்த செயல், நினைத்த எண்ணம், உள்ளுக்கு ஏற்பட்ட உணர்வுகள், எங்கேயோ எப்பயோ யார் மேலேயோ ஒரு பகை உணர்வு ஏற்பட்டிருக்குன்னா, அந்த பகை உணர்வு ஒரு பகையை இன்றைக்கி நம்ம முன்னாடி கொண்டாந்து நிறுத்தும். இதுதான் உண்மை. விஞ்ஞானிகள் சில விஷயத்தை கண்டுபிடிச்சி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதுதான் மிகப்பெரிய பிரபஞ்ச ரகசியம். இந்த பிரபஞ்சம் என்பது ஒரு கண்ணாடி. அப்போ அந்த கண்ணாடி என்ன பண்ணுதுன்னா, நம்மளோட எண்ணம், நம்மளோட உணர்வுகள், நம்மளோட சொல், நம்மளோட செயலை நமக்கே திருப்பி பிரதிபலித்து கொண்டே இருக்குது. இது நம்மளுக்கு தெரிய மாட்டுது. அப்போது நம்ம ஒரு விஷயம், ஒரு தவறான விஷயம் இல்லை ஒரு கெட்ட விஷயம் நம்ம எண்ணத்துக்குள்ளார வருது. அந்த எண்ணம் உடனடியாக எங்கே போகுது? பிரபஞ்சத்தை தொடுது. பிரபஞ்சம் என்ன? ஒரு கண்ணாடி. அது என்ன பண்ணுது? பிரதிபலிக்குது. பிரதிபலித்தா யாருக்கு வருது? நமக்கு தான் வருது. இப்படி தான் ஒவ்வொரு விஷயமும் நமக்கு வருதுன்றது நமக்கு புரியவே இல்லை. நம்ம ஏதோ நினச்சிட்டு இருக்கோம். இப்போது எங்கேயோ, ஆனால் ஒரே மனிதருக்கு வந்து சேராது. இப்போ யாரையோ நினச்சி நம்மளுக்கு ஒரு வெறுப்பு, அவங்கள மனசுக்குள்ளாரே பிடிச்சி திட்டு திட்டுன்னு திட்டுறோம். ஆனால் அந்த மனிதர் மூலமாக நம்மளுக்கு திருப்பி திட்டு வருமானு சொல்ல முடியாது. வேறு எங்கேயாவது இருந்து அதீத ஒரு வெறுப்போட ஒருத்தவங்க நம்மளை திட்டுவாங்க.
இது உண்மை. நான் பல சம்பவங்கள்லையும் சூழல்களையும் நான் இதை பார்த்துட்டேன். இது எப்போ என்னைக்கு நம்மளுக்கு இது புரியுதோ நம்ம என்ன பண்ணுவோம்? நம்மளோட எண்ணங்கள், உணர்வுகள், சொல், செயல் மீது அதீத கவனம் வைக்க தொடங்கிடுவோம். ஆஹா, இது திரும்பி நமக்கே வரும்டான்னு தெரிஞ்சிட்டா ஏன் செய்ய போகிறோம்? நீங்கள் கேட்கலாம், உணர்வு கொடையாமா, எனக்குள்ளார தான் நம்ம அந்த உணர்வு நடக்குது, நான் வெளியில் கூட வெளிப்படுத்தாத போது எப்படிம்மா இந்த பிரபஞ்சம் பிரதிபலிக்குது? பிரபஞ்சத்துக்கு அது மனசுக்குள்ளாரையா வெளியிலையான்றது பேதம் பார்க்க தெரியாது. அது எல்லாத்தையும் ஒரே மாதிரி உள் வாங்கி கொண்டே இருக்கும். இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு எங்கே வருதுன்னா, நம்மளுக்கு பரசுராமர் வரலாறுல வருது. அவங்க அம்மாவை அவங்க அப்பா வந்துட்டு தலையை வெட்ட சொல்கிறாரு. அப்போ அவங்க அண்ணனுங்க கேட்குறானுங்க, டேய் எண்ணத்தில் செஞ்ச குற்றத்துக்கு இப்படி ஒரு தண்டனையாடான்னு கேட்கும்போது பரசுராமர் பதில் என்ன சொல்கிறார் தெரியுமா? செயலில் கூட மன்னிச்சிடலாம், அது ஏதோ ஒரு உணர்ச்சி வசப்பட்டு அந்த செயலை பண்ணி தப்பு நடக்குது. ஆனால் ஒரு எண்ணம் உள்ளுக்கு வந்துருச்சுன்னா அது தப்பான எண்ணமாக இருக்கும்போது அது நிதானமாக வேலை செஞ்சு அந்த தப்பான செயலுக்கு இழுத்துட்டு போயிடும். அந்த எண்ணத்தை தான் தவிர்க்கணும். அப்போது இந்த செய்தி நம்மளுக்கு கிடைச்சிருக்கு, அது இறைவனோட திருவருள். இன்னைக்கு இந்த செய்தி கேட்ட பிறகு அதீத கவனம் இந்த நான்கு மீதும் நம்ம வைக்கணும். ஒரு தப்பான எண்ணம் உள்ளுக்கு வருதா, இறைவா தப்பான எண்ணம் எனக்குள்ளார வந்துருச்சு, தயவுசெய்து என்னை மன்னித்து இதை தவிர்த்துரு, நீங்கள் நிறுத்திரு, தவிர்த்துரு, ஸ்டாப், கேன்சல், இப்படிப்பட்ட எந்த வார்த்தை பயன்படுத்தினாலும் அது அப்படியே அழிக்கப்படும். இதுதான் நம்மளோட வேலை. அதுக்கு பிறகு சர்வம் சிவார்ப்பணம். நம்ம திருந்தணும், மாறணும், அவ்வளோதான் தேவைங்க. அந்த கவனத்தை வச்சு எண்ணங்களும் உணர்வுகளும் சொற்களும் செயல்களும் என்ன பண்ணணும், இறைவன்கிட்ட ஒப்படைக்கணும். அது நம்மளுக்கு பொருந்தாத விஷயம். இப்போ நம்ம கட்டளை 10 கட்டளை போட்டிருக்கோம், அதில் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வருது. அந்த 10 கட்டளையை நம்ம கடைப்பிடித்து அதன் பிறகு நம்மளோட வாழ்க்கை மாறுவதை கண்டிப்பாக பார்க்கலாம். என் இனிய சிவ சொந்தங்களுக்கு ஒரு வேண்டுகோள், உங்களோட அனுபவங்களையும் உங்களோட கருத்துக்களையும் இல்லை கேள்விகளையும் கண்டிப்பாக பகிர்ந்துக்கோங்க. கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. கேள்விகள் இருந்தாலும் கேளுங்க. கண்டிப்பாக என்னால் என்ன முடியுமோ அதற்கான பதில் போடுறேன். ஏன்னா நம்ம இதில் தொடர்ந்து பயணித்து நம்ம எல்லாரும் வெற்றி பெறணும். நம்மோடு இருக்கும் ஈசன் எப்போதும் நம்மளை தொடர்ந்து வழி நடத்தி கொண்டே இருக்கின்றான். நன்றி, நமச்சிவாய.